ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக வீடியோ போட முடியல, மூணு நாலு நாளாக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செ இது சோளத்தில் செல் வெள்ளை சோளத்தில் வந்து மூணு வெரைட்டியான டிஷ்ஷு செய்ய போகிறேன். அதாவது three in one அந்த மாதிரி மெத்தடில் போட்டிருக்கேன் பாருங்கள். இது சோளம் வந்து நல்லா சுத்தமாக ரெண்டு மூணு தண்ணியில் அலசிட்டு பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கொர கொரான்னு அரைச்சி எடுத்துக்கலாம். குருணா சைஸுக்கு, சின்ன குருணா சைஸுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து நான் அந்த ஒரு கப்பு சோளத்துக்கு அஞ்சு கப்பு தண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு கப்பு தண்ணி வச்சு நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க சோளம் போட்டு உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு கொஞ்சம் குறுகுனதுக்கப்புறமா நம்ம வந்து விசில் போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து நான் வந்து நாலு விசில் அளவுக்கு, என் குக்கருக்கு நாலு விசிலு, உங்கள் குக்கரில் எந்த அளவுக்கு விசில் வச்சா வேகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இதை பார்த்து பாருங்கள், இது நல்லா கலக்கி மூடி வச்சாச்சு. மூடி குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுடலாம். இதில் பார்த்தீங்கன்னா மூணு வெரைட்டியாக செஞ்சுருக்கேன். ஒன்று புளிப்பு, இன்னொன்று இனிப்பு, இன்னொன்று காரம். காரம் பார்த்திங்கன்னா நம்ம இது சாதம், சோள சாதம் செஞ்சு அதுக்கு மீன் குழம்பு வச்சுருக்கேன். கூழுக்கு வந்து தயிர் ஊற்றி கலக்கி அது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான டை சைட் டிஷ் எல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன். இனிப்புக்கு பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு சிலப்போ கூழ் பிடிக்காது. அதனால நம்ம ஈஸியாக சிம்பிளாக நம்ம வந்து கூழுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழைப்பழம் இருந்துச்சுன்னா போதும், நாட்டு சர்க்கரை ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் இருந்தாலே போதும், அதில் செஞ்சிடலாம். இப்போ த புளிப்புக்கு பார்த்திங்கன்னா தயிர் ஊற்றி உப்பு போட்டு நல்லா நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இனிப்புக்கு பார்த்திங்கன்னா பழம் நல்லா வெட்டி போட்டுட்டு அது கூடவே நாட்டு சர்க்கரையும் போட்டு நம்ம வந்து பாகு காய்ச்ச வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்க கூழ் வந்து சாப்பிட்டுக்குருவாங்க, அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், உடம்புக்கும் சத்தானது, எல்லாருக்குமே எல்லோரும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதனால் இந்த மெத்தடில் செஞ்சால் சூப்பராக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பழம் போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு அதில் கூழ் ஊற்றி நல்லா தேவையான அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். மூணு டிஷ்ஷு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடிஷ் பார்த்திங்கன்னா நிறைய வகை இருக்குது, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம், thank you.